இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மக்களால், மக்களுக்காக, மக்களினால் ஆளப்படுகிற ஆட்சி என்கிற தத்துவத்திற்கு மாறாக பெரும் முதலாளிகளுக்காக, அம்பானிக்காக, அதானிக்காகத்தான் இந்த அரசு என்பதை நமக்கு தெளிவா பதினாலு ஆண்டு கால ஆட்சியிலே நமக்கு சொல்லிட்டாங்க. இப்போ நாம நமக்கான ஆட்சியை எங்கே தேடுவது என்கிற ஒரு இயக்கத்தோடு தான் இங்கே வந்து பேசிய தலைவர்கள்லாம் பார்த்திருப்பீங்க. எல்லா துறையிலும் பிரச்சனை. எல்ஐசியுடைய சோகக்கதை, இன்சூரன்ஸுடைய சோகக்கதை, வங்கியோட சோகக்கதை, மின் வாரியம், விவசாயிகள், தொழிலாளர் எல்லாரும் அழுது புலம்புகிறாயா, எனக்கு பாதிப்பு எனக்கு பாதிப்புன்னு சொல்லி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவிற்கு நாட்டிலே ஒரு அமைதியற்ற சூழலை உருவாகி இருக்கும் பொழுது நாம இங்கெல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். பன்னெண்டாம் தேதி வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவல் கொடுத்திருக்கோம். நான் எல்லா சப்ஜெக்டையும் தொடர்ச்சியா பேச முடியாது. சில குறிப்பிட்ட மின்சாரம் இன்னைக்கு தனியார் மயமாகும். என்ன இன்னைக்கு மின்சாரம்னா யாரும் இன்னைக்கு தொடர்பு இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. மலை முகடுகள்ல இருக்கக்கூடியவர்கள், பள்ளத்தாக்கில் இருக்கிறவர்கள், தொட்டபெட்டால இருந்தா கூட இந்த மின்சாரத்தினுடைய பயன்பாடு இல்லாமல் யாரும் இல்லை அப்படிங்கிற நிலையில இன்னைக்கு வந்து ஒரு நெருங்கிய தொடர்போடு இன்னைக்கு வந்து இருந்து கொண்டிருக்க துறை மின்சாரத்துறை. ஒரு காலத்துல பார்த்தோம்னா பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த மின்சாரம் என்பது வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் மின்சாரத்தை அனுபவித்தார்கள். பெரும் பணக்காரர்கள் அவர்களுக்காக ஒரு ஜெனரேஷன் சென்டர் வச்சு அங்கங்க ஒவ்வொரு மின்சாரத்தை கொடுத்துக்கின்றாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய சட்டத்துல தான் ஏழைகளும் இந்த மின்சாரத்தை பயன்பட்டு அவர்கள் பலனடைய வேண்டும், ஏழைகளுக்கு அந்த மின்சாரத்தினுடைய பயன் கிடைக்கணும். அவ்வளவு பெரிய ஒரு எசென்சியாலிட்டியான ஒரு துறை இது. ஆகவேதான் பெரும் முதலாளிகள்கிட்ட சட்டம் உருவாக்கும் பொழுது, மின்சார சட்டம் உருவாக்கும் பொழுது பெரும் முதலாளிகள்கிட்ட கூடுதலா காசை வாங்கி ஏழைகளுக்கு குறைச்சலா கரண்ட்டுக்கு வித்து, ஒரே மின்சாரம் தான், ஆனா அப்படி குறைச்சு கொடுத்தோம்னா இடைமானியம் சொல்லி கூட வாங்கி இல்லாதவர்களுக்கு அந்த மின்சாரத்தினுடைய பயன்பாட அனுபவிக்கணும். இன்னைக்கு அதனால மிகப்பெரிய வளர்ச்சி. மின்சார வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பல்வேறு தனியார் கம்பெனிகளாக இருந்ததையெல்லாம் ஒன்று சேர்த்து நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியம் என்கிற ஒரு துறையை உருவாக்கினார். எல்லா தனியார் கம்பெனிகளையும் ஒன்று சேர்த்தார். ஒரு அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டுல ஒன்று சேர்க்கப்பட்ட அந்த துறை அன்னைக்கு ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பது டிரான்ஸ்ஃபார்மருக்கு அவ்வளவுதான் இருந்துச்சு தமிழ்நாட்டிலேயே. இன்னைக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர்களை கொண்டு வளர்ச்சி அடைந்திருக்கிறது.
நாலு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மின்சார வாரியமா இருக்கும்போது கன்சூமர்ஸ் யாரும் மின்சாரத்தினுடைய பயன்பெற்றவர்கள் யாருன்னா நாலு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டிலேயே. ஆனால் இன்றைக்கு மூன்று கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் பேர்கள் மின்சாரத்தினுடைய பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மின் இணைப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மின்சார வாரியத்தினுடைய வருமானம் வெறும் நானூறு கோடி ரூபாய் ஸ்டேட்டுக்கு. இன்னைக்கு ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயாக மின்சார வாரியத்தினுடைய வருமானம் உயர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் அப்படின்னா நாங்க பெருமை அடிச்சுக்கலாம். ஏன்னா நாங்க உழைச்சிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம், காடு மலையெல்லாம் போய் போகணும்னு இருக்கோம், கம்பி இழுத்துருக்கோம், எங்களாலதான் இந்த மின்சார வாரியம் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒரு எங்களுடைய பங்கு இருக்கு. ஆனால் அதை விட மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்கிறது என்றால் இந்த மின்சாரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய உங்களுக்குத்தான் இந்த மின்சார வாரியத்தை வளர்த்ததுல பெருமை இருக்கிறது. ஏன் தெரியுமா? நீங்க டெல்லி எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தான் கலெக்ஷன் ஆகும். நூறு சதவீதம் மின்சாரம் கொடுப்போம். ஆனா ஐம்பது பேர் தான் பணம் கட்டுவான், ஐம்பது பேர் கட்ட மாட்டான். ஒரு எம்பி தொகுதி முழுவதுமே மின்சார கட்டணம் இல்லாமல் ஒரு பல வருடங்களாக அந்த தொகுதியெல்லாம் அப்படியே இருக்கு. ஆனா ஓட்டு போடுவான், மின்சார கட்டணம் கட்ட மாட்டான், அவன் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான், மின்சாரம் போயிட்டு இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் மின்சார கட்டணத்தை சரியாக செலுத்தி வருகின்ற காரணத்தினாலதான் இந்த மின்சார வாரியம் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்படிப்பட்ட வளர்ச்சியிலே நம்மளுடைய சமூகத்தை எப்படி தூக்கி நிறுத்தி இருக்கிறோம்? இந்த சமூகம் அப்படின்னு சொன்னா அதுல விவசாயிகள் இருக்கான், நெசவாளர் இருக்கான், குடிசைவாசி இருக்கான், சாதாரணமா மின்சாரத்தை பயன்படுத்த முடியாத ஏழைகள் இருக்கான். இன்னைக்கு அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா இவனையெல்லாம் எப்படி தூக்கி விடுறது? நம்மளுடைய ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் ஒரு சமூக கண்ணோட்டத்தோடு மின்சார வாரியத்தை பயன்படுத்தி இந்த மக்களை மேலே உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல மாநிலங்கள் எல்லாம் நீங்க எங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம், கம்பேரிட்டிவ் அதர் ஸ்டேட். ஆனால் மின்சார வாரியம் இங்கே எப்படிப்பட்ட வளர்ச்சி விவசாயிகளுக்கு உதவி இருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல காவிரி ஒப்பந்தம் காலாவதி ஆகிவிட்டோன்னு சொல்லி தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டான் கர்நாடகாரன். இங்க நம்மளுக்கு விவசாயம் பண்றதுக்கு வழி இல்லை.
அரிசி கிடைக்காது. கடையில போய் காசை வச்சுக்கிட்டு தேடுறவனுக்கு அரிசி இல்லை. கேழ்வரகு கூழும் சோளக்கூழும் கிடைப்பதற்கு அவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அரிசி கிடைக்காது, நெல் விளை வைக்க முடியாது. தஞ்சாவூர் மிகப்பெரிய வளம் கொளித்த பூமின்னு சொல்லி வரலாற்றுல ராஜராஜ சோழத்துல இருந்து படிச்சிருக்கோம். அது பாடப்புத்தகத்துல இருந்துச்சு. ஆனா கண்ணு முன்னால வறண்டு போய் கிடந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த தஞ்சை பகுதிகளிலே அனைவருக்கும் இன்னைக்கு மின்சாரம் இலவசமாக கொடுத்து, இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு கொடுத்து, பூமியில் இன்னைக்கு எத்தனை அடி அவன் கணக்கு எங்கள்கிட்ட அஞ்சு ஹெச்பி வாங்கியிருப்போம். ஆனா இருபது ஹெச்பி முப்பது ஹெச்பி லோடு கீழே போட்டிருப்போம். எவ்வளவு ஆழத்துல வேணாலும் தண்ணியை உருவி எடுத்து நீ விவசாயம் பண்றான்னா இன்னைக்கு தண்ணீர் போட்டிருக்கோமா இல்லையா? யாராவது இன்னைக்கு கடைக்கு போன அரிசி கிடைக்கல, ரேஷன் அரிசியில ஃப்ரீ அரிசி போடுறோம். எப்படி இன்னைக்கு இந்த மாற்றம் வந்துச்சு? உணவுக்கு பஞ்சம் இருந்த தமிழ்நாட்டிலே இன்னைக்கு பால் உற்பத்தியிலே முன்னாடி இருக்கோம், விவசாய உற்பத்தியிலே முன்னாடி இருக்கோம் என்றால் அதற்கான உத்வேக சக்தியாக இருந்தது இந்த மின்சார சக்தி என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நெசவாளர்கள் மிகப்பெரிய காம்படிஷன் இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு சேலை முப்பது சேலை தையல் பண்ணி பின்னல் போட்டு வெளியே அனுப்புற அளவுக்கு மிஷின் வந்துருச்சு. பெரிய அளவுல இன்னைக்கு குஜராத் பல வெளியில பல மாநிலங்கள்ல கிலோ கணக்கில் சேலை நிறுத்தி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டான். ஆனால் இங்கு கையில நெய்யக்கூடிய கைத்தறி நெசவாளர்கள், அதை நம்பி வாழக்கூடியவர்களுக்கு என்ன வழி இருக்கிறது? அவனுக்கு என்ன தொழில் தெரியும், அவன் எப்படி வாழ்வான், எப்படி கண்டுபிடிப்பான்? அப்ப அவர்களுக்காக முன்னூறு யூனிட் இலவசமாக கொடுத்திருக்கிறோம். அவன் நீ கைத்தறி பண்ணு, ஆனா கரண்ட் காசு கட்டாத, நீ கைத்தறி வேலையை பா. விசைத்தறி இன்னைக்கு கிட்டத்தட்ட விசைத்தறியில மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க. விசைத்தறி ஒரு வீட்டுக்கு கரண்ட் இலவச மின்சாரமாக பயனாளிக்கு ஆயிரம் யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்துட்டு இருக்கோம். அவன் பொழப்பு ஓட்டணும், அவன் தொழில் பாதிக்க கூடாது. அவன் இந்த காம்படிஷன்ல போய் அடிபட்டு ஐயோ சாமின்னு விவசாயிகள் தற்கொலை பண்ற மாதிரி செத்து போயிடக்கூடாது. நெசவாளர் இன்னைக்கு அவனை வாழ வச்சுட்டு இருக்கோம்.